ஆமென், ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உங்களை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்களை சரி பண்ணணும்னா, உங்களை நல்ல கனி கொடுக்கிறவங்களா மாத்தணும்னா, எல்லா சூழ்நிலைகளிலேயும் தேவன் சில அழுத்தங்களை உங்களுக்கு கொடுப்பார். அழுத்தங்கள் என் வாழ்க்கையில நல்ல திருத்தங்களை உண்டாக்குகிறதா இருக்கிறது. கடந்த நாட்கள் எனக்கு ஆண்டவர் சொன்னார். ஆமென். சில மன அழுத்தங்களை கொடுப்பார். மனுஷங்க சிலர் நம்மளை அழுத்துவாங்க, சிலர் நம்மளை அப்படியே பொங்கும்படியான சில சூழ்நிலைகள் எல்லாம் கிளப்பி விடுவாங்க. வேதம் சொல்லுகிறது, யோனா படகுல இருந்தப்ப கடல் என்ன செஞ்சுச்சான்? வாசிங்கள அந்த வசனத்தை. கடல் பொங்குச்சுன்னு எழுதியிருக்கு. 4வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார்.
வரவிட்டார்.
அதனால் கடலிலே கப்பல் உடையுமென்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று.
பெரிய கொந்தளிப்பு, பெரிய கொந்தளிப்பு. சிலருக்கெல்லாம் குடல் கொந்தளிக்கும். சிலருக்கு வீட்டில் அப்படியே எரிச்சலா வரும், அப்படியே தலையை பிச்சிட்டு வரும், அப்படியே டென்ஷனா வரும். பிரியமானவர்களே, ஒண்ணு கவனிங்க, ஏன் இப்படி எல்லாம் சம்பவிக்கிறதுனா, உங்களுக்கு கனி கொடுக்கும்படி தேவன் சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை கனி கொடுக்காம இருக்கலாம், அல்லது கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் அதிக கனிகளை கொடுக்கும்படிக்கு உங்களை கொந்தளிக்க வைக்கிறார். அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஒண்ணு கவனிங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ப்ராப்ளங்கள் வரும், வீட்டில் இருக்கிற நம்முடைய உறவுக்காரங்க மூலமா பிரச்சனை வரும், நம்முடைய கணவர் மூலமா, நம்முடைய மனைவி மூலமா, நம்முடைய மாமியார் மூலமா, நம்முடைய மருமக மூலமா பலவிதமான கொந்தளிப்புகளை தேவன் அந்த இடத்துல அனுப்புகிறார் என்றால், இந்த அழுத்தங்கள் எதுக்குன்னா, உனக்குள்ளே சில திருத்தங்களை தேவன் உண்டாக்க விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க நல்ல கவனிங்க, நீங்க இனம் கண்டுபிடிச்சு இதனாலதான் தேவன் இதை அனுமதிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலைன்னா கொந்தளிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிள்ளைய கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் கூப்பிடுங்க, உட்கார தோத்துற கவனிப்போம். இப்ப யோனா என்ன செய்றாரு? வெளியே கொந்தளிக்குது. வசனம் சொல்லுகிறது, அவர் படகின் கீழ் தட்டுல போய் அயர்ந்த நல்லா படுத்து தூங்கிட்டார். ஏன்னா இப்ப பிரச்சனையே இவரால தான் வருது. ஆனா இவர் இப்ப என்ன செய்யறாரு? வேலை செய்யறதுக்கு இன்னும் இவர் என்ன செய்யல, தன்னை ஒப்பு கொடுக்கல. இப்ப என்ன நடக்குதான் வாசிப்போம் அடுத்த வசனத்தை. அப்பொழுது கப்பற்காரர்கள் பயந்து, அஞ்சாவது வசனம்.
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான்.
அல்லேலூயா. கவனிங்க, அக்கிரமக்காரனை கண்டிக்க போச்சுன்னா இவர் தேவனுடைய வார்த்தையை மீறி இவர் உள்ளக்கப்படுத்திருக்கிறாரு. இப்ப கப்பல்ல வேலை செய்யறவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க? படகுகளை நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக படகுல இருந்து பொருட்களை அள்ளி வெளியேறுகிறாங்க. எழுது படகை லேசாக்கும், படகு அமிழ்ந்துருச்சுன்னா பெரிய சிரமமா போயிடும்னு லேசாக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது. 12வது வசனத்தை 11வது வசனம் வாசிப்போம்னா, பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்தது.
பின்னும் சமுத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவச்சனமே, ஒண்ணு கவனிங்க. நீங்க கனி கொடுக்கணும்னு விரும்பின கர்த்தர், சரி அவன் பாதையில தான் போகணும்னு விரும்புறான், அவன் போயிட்டு போறான்னு அவர் ஒரு நாள் உங்க விருப்பங்களுக்கு தேவன் இறங்கி வருகிறவர் இல்லை. என் கூட சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தர் என் விருப்பங்களுக்கு இறங்கி வருகிறவரே இல்லை. மாறா என்ன செய்வார்னா, தலைகீழ நீங்க நின்றாலும் அவர் அவருடைய சித்தத்துக்கு உங்களை திருப்புகிறவராத்தான் இருப்பாரே ஒழிய அவர் இறங்கி வருகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் இவன் விரும்புறானே, இவன் அங்கதான் போகணும்னு சித்தம் கொண்டு போயிட்டானே, போயிட்டு போறான்னு அவர் விடுகிற தேவனே. அவருக்கு தேவை நீங்க கனி கொடுக்கணும். அவருக்கு தேவை நீங்க நற்குல செடியாய் நீங்க மாறணும்னா அவர் என்ன செயலையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஐயா, நீங்க ஆண்டவருக்கு தேவை, நீங்க ஆண்டவருக்கு தேவை.
நான் உங்களுக்கு சொல்றேன், மோசே அரண்மனையில் ஆண்டவர் படிக்க வச்சார். மோசே அரண்மனையில் தான் படிச்சார். சகல சாஸ்திரங்களையும் தேறின மனுஷன் வந்தாரு. விறுவிறுன்னு ஒரு எபிரேயனை எகிப்தியன் அடிக்கிறத பார்த்த உடனே எகிப்தியனை கொன்னு போட்டு மூடி போட்டாரு. இது அரண்மனை வரைக்கும் போன உடனே பயந்து ஓடிட்டார். 40 வருஷம் தன்னுடைய மாமனார் வீட்டில் இருந்துட்டு 80வது வயதுல கர்த்தர் இந்த மோசேயை கூப்பிடுறார். கூப்பிடும்போது மோசே சொல்றாரு, ஐயா நான் திக்கு வாயும் திக்கு வாயும் மந்தனா. அல்லேலூயா. மோசே ஏன் அப்படி சொன்னார்னா, எதுக்கு நமக்கு வம்பு, ஏற்கனவே போய் நம்ம என்ன செஞ்சோம், பல பிரச்சனைகளை சந்திச்சு 40 வருஷம் இப்படி வனாந்திரத்தில் வந்து நிற்க, இனிமே போறதுக்கு பதிலாக இப்படி ஏதாவது சாக்கு சொல்லுவோம்னு சொல்லி மோசேட்ட என் வாய் சரியில்லை, என் நாக்கு சரியில்லை, என்னால் பேச வராதுன்னு சொன்னால் ஆண்டவர் விட்டுருவாருன்னு நினச்சி சொன்னார். ஆண்டவர் என்ன சொன்னார்? உனக்கு வாய் தானே சரியில்லை, உனக்கு என்ன சரியில்லை, வாய் தானே சரியில்லை, உனக்காக ஒரு அசிஸ்டண்ட்டை நான் முதல்ல என்ன செய்றேன், ரெடி பண்ணுறேன், எனக்கு நீ தான் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் தூத்துக்குடியில் ஊழியம் படிச்சுட்டு நல்ல ஒரு பெரிய இன்ஜினியர், நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம். அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். கர்த்தர் அவரை சந்திச்சு ஊழியத்துக்காக அழைக்கிறப்ப அவர் சொன்னாரா, நான் ஊழியத்துக்கு போகல, நான் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு நான் அந்த பணத்தினால உங்கள் ஊழியத்தை தாங்குறேன், நான் ஊழியத்துக்கு போகலன்னு சொன்னப்ப அவர் சொல்றாரு, அவர் ஒரு நாள் ஜெபிக்கிறப்ப தரிசனத்துல ஆண்டவருடைய கண்கள் ரெண்டும் வந்துச்சான். அந்த கண்கள்ல இருந்து தண்ணீர் வடிஞ்சு அந்த கண்கள் ரெண்டுல வடியும் போது அங்கே ஒரு வார்த்தை இருந்துச்சான், அகஸ்டின் ஜெபக்குமார், ஒன்னை விட்டா எனக்கு வேற ஒரு ஆளு இல்லை. ஆண்டவர் சொன்னாரா, உன்னை விட்டா எனக்கு வேற ஒரு ஆளை என்ன செய்ய முடியாது, தேட முடியாது, நீ தான் எனக்கு வேணும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் கர்த்தர் நம்மளை திரும்ப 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 நம்மளையே சுத்திகரிக்க விரும்புகிறார்? ஏன் நம்மளையே பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார்? ஏன் நம்மளுடைய தேவன் இவ்வளவு அதிகமாய் நம்மளோடு இடைப்படுகிறார் என்றா, உங்களுக்கு அவருக்கு உங்களை விட்டா வேறொருவர் இல்லை, அவருக்கு வேற ஒரு ஆள் இல்லை. அவன் தான் போகிறானே, நினிவேக்கு போக மாட்டோம்னு தர்சீசு போறானே, அவனை போக விடலாமே. ஆண்டவர் சொல்றாரு, யோனா, உன்னை தவிர எனக்கு வேற ஆள் இல்லையா, நீ தான் போகணும், நீ தான் எனக்காக வேலை செய்யணும்.
எப்படி ஆகிலும் இந்த யோனாவை அந்த நினிவே நகரத்துக்கு போக வைக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் பெருங்காற்றை பெரும் புயலாக மாற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது. நீங்க வாசிங்களேன், 4வது வசனத்துல காற்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். 11வது வசனத்துல அது அதிகமாய் கொந்தளித்ததுன்னு வாசிக்கிறோம். 15வது வசனத்துக்குள்ள நீங்க வருவீங்கன்னா அது மும்முரமாய் கிளம்பினதுன்னு வாசிக்கிறோம். ஒவ்வொரு படிப்படியா கூடுகிறது. பரலோகத்தில இருந்து ஆண்டவர் சொல்றாரு, யோனா எனக்கு ஒன்ன தவிர வேற யாரும் இல்லை, நீ தான் போகணும், அந்த வேலையை நீ தான் செய்யணும்னா. அந்த மும்முரத்துக்கு நடுவுல எல்லாரும் கேட்கிறாங்க, இது ஏன் நடக்கிறதுன்னு சொல்றப்ப யோனா சொல்றாரு, நான் தேவனுக்கு பயபக்திக்குள்ளவன். அவர் சொல்ல வேண்டிய ஊருக்கு அவர் போக சொன்ன ஊருக்கு போகாம நான் வேற ஒரு வழி போகிறதுனால இது சம்பவிக்கிறது. என்னை பிடிச்சு நீங்க தண்ணிக்குள்ள போடுவீங்கன்னா இந்த காற்றும் கடலும் உங்களுக்கு அமைதியாகும். என் அன்பு தேவ பிள்ளைகளை ஒண்ணு கவனிங்க. மாலுமிகள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே பயப்படுறாங்க. ஒரு முழு மனுஷனை தண்ணிக்குள்ள தூக்கி போடுறது எவ்வளவு பெரிய ஆபத்து நிறைந்தது என்பது அவங்களுக்கு தெரியும். அந்த கடலினுடைய ஆழம், அங்க இருக்கிற பயங்கரமான மீன்கள், பயங்கரமான பிராபலத்துல நடு கடல்ல ஒரு மனுஷனை உயிரோட தூக்கி போடுறதுன்னா அவங்க அச்சப்படுறாங்க. யோனா சொல்றாரு, நீங்க என்ன தூக்கி போட்டா தான் இது சரியா வரும். அவங்க எல்லாரும் சொல்றாங்க, ஆண்டவரே இவருடைய உயிர் பலிக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவரை தூக்கி போடுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, எனக்கு அன்பானவர்களே ஒண்ணு கவனிங்க, பெரிய மீன் ஒன்றை தேவன் யோனாவுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்தார். நடுக்கடல்ல. கவனிங்க, யோனா மேல ஏதாவது காயம் உண்டாச்சா பிரதர்? இல்ல. யோனாவுக்கு ஏதாவது சேதம் வந்துச்சா பிரதர்? இல்ல. வேதம் சொல்லுகிறது, அந்த புயல்ல சரக்குகளை எறிந்தாங்க. அவர் கப்பல்ல இருந்து போடப்படுகிற பொழுது அவருக்காகவே தேவன் ஒரு மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். கொஞ்சம் யோசிங்களேன், கொஞ்சம் யோசிங்க. எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் கர்த்தர். நீங்க தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நீங்க மாறுவீங்கன்னா உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களை உயிரோடு வைப்பதற்காக, உங்களுக்கு நன்மையானதை செய்வதற்காக எதையும் செய்ய நம்முடைய தேவன் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
என் வயசுல இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ பெரிய உருவத்தை உள்ள பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஒரு மீனை தேவன் தயார் பண்ண வேண்டியது இருந்தது. ஒருவேளை உங்க வயசுல வச்சுக்கோங்களேன், என் வயசுக்கு ஒருத்தர் மீன் வயிற்றுல 3 நாளா இருக்கணும்னா அந்த மீனை எப்படி தேவன் உருவாக்கி இருப்பார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். ஆடாம இருக்கணும், அசையாம இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், ஆனா உயிர் என்ன செய்யணும்? இருக்கணும். இந்த யோனாவினால மீனுக்கு சேதம் இல்லை, அந்த மீனுனால யோனாவுக்கு 2 பேர்ல யார் செத்தாலும் பிரச்சனை. அப்படித்தானே? அப்படித்தானே? அப்படித்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே கவனிங்க. மீன் செத்தா யோனாவுக்கு கதை முடிஞ்சிச்சு. யோனா உள்ள செத்துட்டாருன்னா மீனு என்ன செய்ய முடியாது, செத்த பிரேதத்தை சமந்தது மாதிரி ஆயிருமேன்னு 2 பேருக்கும் ஒரு போராட்டம். இந்த மீனுக்கும் தேவன் நல்லவராக இருந்தார். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு தேவை யோனா ரொம்ப முக்கியம். நீங்க ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே ஆண்டவருக்கு. அதனாலதான் ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க உங்களுக்கு வாசிக்க தெரியுதோ தெரியலையோ, உங்களுக்கு படிக்க தெரியுதோ தெரியலையோ, நீங்க பெரிய திறமை உள்ளவங்களோ இல்லையோ, நீங்க ஆண்டவருக்கு அவசியம் என்பதனாலேயே தேவன் எல்லா பொல்லாப்புக்கும் உங்களை விலக்கி காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்கு தேவை, நீங்க அவருக்கு தேவை. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அதனாலதான் உங்களை உங்க விருப்பத்துக்கு நேராக அவர் உங்களை நடத்த விடுகிறது இல்ல. துன்மார்க்கனை பாருங்க, அவன் காலையில என்ன நினைப்பானோ அதை சாயங்காலம் செஞ்சிருவான். இரவுல என்ன நினைச்சு படுக்கானோ அதை காலையில செய்து முடிப்பான். ஆனா நீங்களும் நானும் பல வருடங்களாய் ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம். இதுவரைக்கும் அது நடக்காததற்கு காரணம் தேவன் அதை தடுத்து வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவன் என்னை சுற்றி என் மனதில், என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்பத்தில், என்னுடைய பழக்க வழக்கத்தில் சில அழுத்தங்களை கொடுப்பார் என்றால் நான் சில திருத்தங்களை நான் அவருக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது.
ஆமென், அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஒரு பேப்பர்ல பென்சில்ல எழுதுவோம், பென்சில்ல சில வார்த்தைகள் எழுதுவோம். ஆனா அழிக்கும் போது எப்படி பென்சில்ல எழுதணுமோ அது போல அதை அழிக்கிறது இல்லை. அழிக்கும் போது எப்படி அழிப்போம் சொல்லுங்களேன்? நமக்கு எல்லாருக்கும் எழுதுன ஞாபகம் இருக்கு. லேசா எழுதுவோம் பென்சில்ல, ஆனா அழிக்கும் போது பேப்பரை நல்லா இப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டு ரப்பரை வச்சு என்ன செய்வோம்? அப்படி அந்த அழுத்தங்கள் எனக்குள்ள இருக்கிற தவறுகளை திருத்துகிறதா இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. 3 நாளா மீனுக்குள்ள இருந்தார். இருந்தவர் இப்போ ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு, வேற வழி இல்லை, நாம நினிவேக்கு போய் சொல்ல வேண்டிய செய்திய சொல்லத்தான் ஆகணும் என்று அவருடைய இருதயத்தில் தீர்மானம் வந்த பொழுது கடலுக்கு நடுவில் விழுங்கின மீன் அவரை எங்க கொண்டு வந்து துப்புச்சு?
வயர்.
அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒருவேளை மீன் நீந்துகிற ஆழம் வரைக்கும் வந்து இதுக்கு மேல நீங்க போயிருங்கன்னு சொன்னா யோனா போய் கரை ஏறுவது சிரமம். அவ்வளோ பெரிய மீன் அது அதுக்கு தேவையான இடம் வரைக்கும் வந்துருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து மனுஷன் நீந்தி கரையேறது கஷ்டம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். திமிங்கலம் கரை ஒதுங்குச்சுன்னா ஒண்ணு செத்தா தான் ஒதுங்கும் பிரியமானவர்களே, சும்மாலாம் வராது. சாதாரண மீனையும் பாருங்களேன், எந்த மீன் கரை வந்தாலும் அது என்ன மீனா தான் இருக்கும்? செத்த மீன் தான் கரை வரும். அப்ப ஒரு மனுஷனை உள்ள வச்சிருக்கிற இவ்வளவு பெரிய மீன் அவரை கொண்டு வந்து கரையை துப்பும்படிக்கு தேவன் கட்டளையிட்டாரு. எந்த சேதமும் இல்லாமல் மீன் நினிவே நகரத்தின் வாசல்ல அவரை கொண்டு போய் விட்டு விட்டு போனது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. இரக்கமுள்ள தேவன் அந்த ஜனத்தை மனம் திரும்ப பண்ணும்படி அந்த நற்செய்தியை கொண்டு போய் இந்த யோனா அந்த தேசத்துக்குள்ளே சொல்லுகிறார். அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று நம்முடைய பரிசுத்த வேதம் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. அவங்க மனம் திரும்பி ரெட்டுடுத்தி அவர்கள் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்த உடனே தேவன் அந்த தேசத்துக்கு ஒரு மீட்பையும் ஒரு ரட்சிப்பையும் கட்டளையிட்டார். யோனா போய் இந்த தேசத்துக்கு என்ன நடக்கும்னு பார்க்கறதுக்காக ஒரு செடியின் கீழே அமர்ந்து என்ன செய்கிறாராம்? பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே ஒரு செடி, ஆமணக்கு செடி முளைக்கிறது. அது நல்ல ஒரு நிழலை கொடுக்கிறது. அந்த நிழல்ல சந்தோஷமா இருந்தவர் வெயில் ஏறின உடனே அந்த மரம் என்ன செய்கிறது? வாடி போன உடனே அவர் சொல்றாரு, இப்படி ஆண்டவர் மேல ஒரு கோபமா மனநோவாக இருந்தப்ப ஆண்டவர் அந்த ஆமணக்கு செடி மேல உனக்கு இவ்வளவு வருத்தம் வருதே, என் ஜனத்தின் மேலே நான் எவ்வளவு வருத்தப்படுவேன் என்று அழகாய் தேவன் தன்னுடைய மனதுருக்கத்தை இந்த யோனாவுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒன்று கவனிங்க, ஒன்று கவனிங்க. நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி போடுகிறவர் கர்த்தர். நம்முடைய சூழ்நிலைகளுக்கு நடுவில் நம்மை அவருடைய சித்தம் செய்யும்படிக்கு அவரை நம்மை இழுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நல்லா பேசுவாங்க, இன்னைக்கு நல்லா நம்மளோட பழகுவாங்க. நாளைக்கு மறுநாள் அவங்க முகமும் அவங்க வார்த்தையும் அவங்க நடவடிக்கையும் வேற மாதிரி இருக்கும். இந்த அழுத்தங்கள் எல்லாமே தேவன் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு கொடுக்கிறதுக்கு காரணம் நான் அவருக்கு செலுத்த வேண்டிய என் வாழ்க்கையில உண்டாகிற திருத்தங்களுக்காக என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுவோம். வேதம் சொல்லுகிறது, நான் கனி கொடுக்கிறேன், அது பத்தாதுன்னு ஆண்டவர் நான் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி எனக்குள்ளே சில வெட்டப்படுகிறவைகளும் எனக்குள்ளே சில தோண்டப்படுகிறவைகளும் எனக்குள்ளே சில சேர்க்கப்படுகிறவைகளும் வேண்டியதாய் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. தென்னை மரத்துல சில அடிகள் தூரமா தோண்டி சில ஸ்தோத்திரம் செடிகள், சில குப்பைகள், சில உரங்கள் எல்லாம் போடப்பட்டு மூடப்பட வேண்டியது அவசியம். மரங்கள் கனி கொடுக்கப்படும்படி மேலே ஏறி சில தேவையற்ற அந்த பாலைகள், அந்த அந்த தேவையற்ற அந்த கூலங்களை எல்லாம் சுத்தம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இது எல்லாமே நம்மை நிர்மூலமாக்க அல்ல, நம்மளை அழிக்க அல்ல, நம்மை அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணும்படி தேவன் அனுமதிக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமா, தேவ பிள்ளைகளை நீங்க ஒண்ணு கவனிங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி சில காரியங்கள் நடக்கும். சில சின்ன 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 சம்பவங்கள்ல தேவன் நம்மை போதிப்பார். சின்ன சின்ன காரியங்கள்ல வெகுண்டு எழுந்து அவனோட போய் சண்டைக்கு போய் நிக்காத. என்னை ஏன் இப்படி பேசுன, என்னை ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, ஏன் என்னை இப்படி கடுப்பாக்குறீங்க, போய் வெகுண்டு போய் நிக்காதீங்க. இது எல்லாமே உங்களை சரி பண்றதுக்கு. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சரியாயிட்டா அவங்க சரியாயிருவாங்க. ஆமென், அல்லேலூயா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாச்சு, மருந்து கட்டியாச்சு, புண்ணு ஆறிட்டு திரும்ப ஆஸ்பத்திரிக்கு போனா அதான் சரியாயிட்டுல, இனிமே ஏன் என்ன செஞ்சீங்க வந்தீங்கன்னு கேட்பாங்களா? சரி வந்ததோட ஒரு கெட்டு போட்டு போங்கன்னு சொல்லுவாங்களா?
சரியாயிடுச்சுன்னா இனிமே என்ன தேவையில்லை, ட்ரீட்மெண்ட்டு. அதுதான் நம்முடைய வாழ்க்கை. உங்களுடைய குணமும் உங்களுடைய சுபாவங்களும் சரியாயிட்டுன்னா அதுக்கு மேல உங்களுக்கு சுத்தி இருக்கிற அழுத்தங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிரும், மாறிடும். ஆமென்னு சொல்லுங்களேன். ஆகையால இந்த சகோதரி என்ன இப்படி பேசிட்டாங்க, இந்த அண்ணன் என்ன இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி நடந்துட்டாங்க, இவங்க என்ன இப்படி கடுமையா நடக்கிறாங்க பேசுறாங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஏதோ ஒன்றை தேவன் என்ன செய்ய போகிறா, சிருஷ்டிக்கிறதற்காக, நீங்க கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக உங்க சூழ்நிலையை கர்த்தர் லேசா அப்படின்னு சுற்றி விடுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அண்ணன்மாரு, சிறு பிள்ளைங்க, தம்பிமாருக்கு தெரியும், பம்பரம் சுத்தணும்னா கையில வச்சு சுத்துறதை விட அதை சாட்டையை சுத்தி இப்படி இழுத்து விட்டா கையில சுத்துறதை விட சாட்டையில சுத்துற பம்பரம் ரொம்ப வேகமா என்ன செய்யும், சுத்தும். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க சுழற வேண்டியவர்கள், படுத்திருக்க வேண்டியவர்கள் அல்ல. நீங்க சுற்ற வேண்டியவர்கள், தேவனுக்காக வேலை செய்ய வேண்டியவர்கள், தேவனுக்காக கனி கொடுக்க வேண்டியவர்கள். உங்களை கனி கொடுக்க வைக்கணும்னா நீங்க சுத்தம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். அதனால தேவன் உங்களை தொடமாட்டார். உங்களை அடிச்சு முழங்கால் போடுறா, எந்திரா, உட்கார்றா, அதை செய்டா அப்படின்னு சொன்னா உங்க மேல அன்புள்ள ஆண்டவர் உங்களை தொடாம உங்களை சுற்றி இருக்கிறவங்களை தேவன் தொட்டு உங்களை உருவாக்கும்படி தேவன் உங்களை பயன்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாருக்கும் வராத துன்பம் எனக்கு வருது பிரதர். எல்லாருக்கும் நான் பொல்லாதவன் ஆயிட்டேன் பிரதர். எல்லாரும் அவங்கெல்லாம் நல்லவங்கன்றாங்க, நான் தான் அவங்களுக்கு ஆகாதவன் ஆகி போயிட்டேன்னா உங்களை தேவன் கனி கொடுக்கும்படி அழைத்திருக்கிறார் என்பது உண்மை எனக்கு அன்பானவர்களே. ஆமென் சொல்லுங்களேன். அந்த படகுல சீட்டு போட்டாங்க. யாருனால இப்படி வந்ததுன்னு பார்க்கலான்னா அத்தனை கப்பல்ல போன எல்லார் பேரையும் எழுதி போட்டப்ப சீட்டு யார் மேலதான் வந்துச்சு? யோனாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆண்டவர் நம்மளை விடவே மாட்டாரு, விடவே மாட்டார். பரவாயில்ல போயிட்டு போறான்னு நம்மளை என்ன செய்ய மாட்டாரு, விடவே மாட்டார். நான் உங்களுக்கு திரும்ப சொல்லுகிறேன், அவருடைய சித்தம் தான் உங்க வாழ்க்கையில நடக்கணுமே ஒழிய உங்க வாழ்க்கையில உங்க விருப்பம் நடக்கிறதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். நீங்க வேணா கற்பனையில வேணா வாழலாமே ஒழிய இதை செய்யணும், அதை செய்யணும், அதை வாங்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் கற்பனை வேணா செய்யலாமே ஒழிய அது ஒரு நாளும் உங்க வாழ்க்கையினுடைய உண்மை நிலையா அதை என்ன செய்யாது, மாறாது, மாறாது. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால மனிதர்களால, சூழ்நிலைகளால, மற்ற சூழ்நிலைகள், மற்ற காரியங்களினால உங்களுக்கு சில அழுத்தங்கள் உண்டானா கவலைப்படாதீங்க. அந்த அழுத்தங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே சில கரெக்ஷன்களை உண்டாக்க போகிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் எல்லாரும் எழும்பி நின்று தேவனை மகிமைப்படுத்துவோம். எல்லாரும் எழும்பி நிற்போமா? கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Jesus. Thank you Jesus. தாவீது தன்னுடைய நண்பன் யோனத்தான்ட்ட சொன்னாரு, ஏன் உங்க அப்பா இவ்வளவு கோபமா என் மேல இருக்காரு? எதுக்காக அவர் என் மேல இவ்வளவு கடுப்பா, இவ்வளவு என்னை கொல்லும்படியான தீவிர கோபம் அவருக்கு ஏன் அப்படின்னு கேட்டப்ப யோனத்தானால தாவீதுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியல. ஆனா கர்த்தருக்கு தெரியும், தாவீது இந்த பாதையில நீ வரலைன்னா, உன்னை நான் இந்த நல்ல வழியில நான் உன்னை நடத்தலைன்னா, இந்த மாதிரியான ஒரு சுத்திகரிப்பு உனக்குள்ள நடக்கலைன்னா, நீயும் பொல்லாதவனாகவும் சனத்தை நடத்த தெரியாதவனாகவும் போயிருவேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த தாவீதை அந்த இடுக்கத்துக்குள்ள நடத்தினார். நான் உங்களை நீங்க கொஞ்சம் யோசிங்க, தாவீதினுடைய ராஜ்யம் எப்படி இருந்துச்சு, தாவீதினுடைய மகன் சாலமோனுடைய ராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் யோசிங்க. பல நெருக்கங்களுக்குள்ள வந்தவர் தாவீது. ஆனா எந்த நெருக்கடியும் இல்லாம வந்தவர் சாலமோன். ஆனா தாவீது மாதிரி சாலமோன்னால அந்த ராஜ்யத்தை கொண்டு போக முடியல பாத்தீங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா, படிப்பிக்க வேண்டிய அந்த உண்மை சத்தியங்கள் தாவீதுக்கு சொல்லப்பட்டிருந்தது. தாவீதுக்குள்ள எச்சரிப்பு வந்தது. தாவீது அநேக நிந்தையை சகிச்சான், அநேக துன்பங்களை சகிச்சான், அநேக யுத்தங்களை சகிச்சான், அநேக போராட்டங்களை தாவீது நேர்கொண்டு செஞ்சான். அவனை தேவன் யுத்தத்துக்கு பழக்க வச்சிருந்ததுனால அவனுடைய ராஜ்யம் நல்லா இருந்துச்சு. ஆனா சாலமோன் அப்படி இல்லை. சமாதானத்துல தொடங்கினாரு, மகிழ்ச்சியில தொடங்கினாரு, எந்த உருவாக்குதலும் அவருக்கு இல்லை. அப்பா ராஜ்யத்தை லட்டு மாதிரி தூக்கி கொடுத்தாரு. அதை சாப்பிட்டுட்டு தேவ பயம் இல்லாம சாலமோன் அந்த ராஜ்யத்தை சீரழித்து போட்டான்னு நம்ம பார்க்கிறோம்ல தேவ பிள்ளைகளை. அந்த காரியம் நடந்து விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் அதிக கனிகளை கொடுக்கும்படி தேவன் நம்மை சுத்திகரிக்கிறார்.
அதனால தான் அந்த இறுக்கம், அதனால தான் இந்த நெருக்கடி, அதனால தான் இந்த ப்ராப்ளங்களை தேவன் சந்தித்து நம்முடைய தேசமும் நம்முடைய ஜனங்களும் இன்றைக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடிக்குள்ள கடந்து போகிறதற்கு காரணம் தேவன் எதையோ ஒன்றை நமக்கு போதிக்கும்படி, ஏதோ ஒன்றை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படி, ஏதோ ஒன்றை நமக்குள்ளே சிருஷ்டிக்கும்படி இந்த நெருக்கடிக்குள்ளே நம்மை நடத்துகிறார். அந்த அன்புள்ள தேவன் நம்மளை நிர்மூலமாக்கும்படி அல்ல, நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் ஊன்ற கட்டும்படி நம்மை நடப்பிக்கிற அந்த பாதைகளுக்காக எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கை உயர்த்தி நன்றி ஆண்டவரே, கை உயர்த்தி நன்றி ஆண்டவரே. நீங்க கற்றுக் கொடுக்கிற சத்தியங்களுக்காக நன்றி, சொல்லிக் கொடுக்கிற பாடங்களுக்காக நன்றி, இடுக்கங்களுக்காக நன்றி ஆண்டவரே, கடுமையான சூழ்நிலைக்காக நன்றி ஆண்டவரே, நெருக்கடியான காரியங்களுக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், எத்தீங்கும் அணுகாதபடி எங்க ஒவ்வொருவரையும் காக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. நான் உங்களுக்கு தேவை என்பதற்காக ஆண்டவரே, நான் உங்களுக்கு அவசியம் என்பதற்காக தேவன் எங்களுக்குள்ளே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அநேக நற்காரியங்களை ஆண்டவரே நீ துவக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஓ thank you, thank you, thank you Jesus. உம்முடைய கரம் எங்களை நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலன் எங்களை ஆளுகை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனமும் உம்முடைய வார்த்தைகளும் எங்களை பலப்படுத்துகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்குள்ளே காணப்படுகிற அந்த வைராக்கியம் எங்களுக்குள்ளே பெருகுவதாகன்னு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே உமக்கு நன்றி. நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற அந்த வேத சத்தியத்தில் ஆண்டவரே காலமெல்லாம் நாங்கள் நடைபோட எங்களுக்கு உதவி செய்வீராக, உறுதுணையாக இருப்பீராக. நாங்கள் வழி மாறுகிற பொழுது எங்களை தட்டுவீராக ஆண்டவரே, எங்களை எச்சரிப்பீராக ஆண்டவரே, எங்களை கண்டிப்பீராக ஆண்டவரே, எங்களை உணர்த்துவீராக ஆண்டவரே. உம்முடைய படிப்பினையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் காலடி தடத்தில் வளர்ந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக.